அசிங்கப்படுறதே நம்ம வேலையாக போச்சு, நம்ம வீக்னஸ் வேஸ்ட்டாக போச்சு சார். நம்ம அத்தனை பேரோட எமோஷனையும் எடுத்து உருட்டி அப்படியே உள்ளே போட்டு ஏப்ப விட்டுருக்கா அந்த பொண்ணு. இந்த படத்தில் சொல்லுவாங்கள ஒரு காமெடி வரும்ல, ஏண்டா இப்படி பறந்து பறந்து ஃபைட் பண்ணி என்னைய அடித்து அந்த பொண்ணு கையை பிடிச்சி அவனோட அமுச்சு வச்சியே, ஆமாம் அவன் உண்மையான லவ்வர்ஸ், லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறது தாண்டா என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிருக்குடா அப்படி ஹீரோ சொல்கிறப்ப அது என் பொண்டாட்டி ராம்பான்ல கிட்டத்தட்ட அதே கணக்கு தான். இந்த போஸ்ட்டை நம்ம நேற்றுக்கு காலையிலேருந்து பயங்கரமாக எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். பயங்கரமாக சர்க்குலேட் ஆயிடுச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ வாலில் ரொம்ப வைரலாகி போயிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன். உண்மையிலே அத்தனை பயலுகளும் இந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சணும். ஏன்னா எல்லாரும் என்ன மனநிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா, பதினாலு வயசு பொண்ணு எவனோ ஒருத்தன் தூக்கிட்டான், தெரிஞ்சவன் தூக்குனானா தெரியாதவன் தூக்குனானா இல்லை என்ன ஆச்சுன்னு அந்த பிள்ளைக்கு தெரியல. ஏன்னா பத்தாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு காணா போ ஏழு மணிக்கு காணா போன புள்ள பதினொன்றாம் தேதி காலையில் ஆயிடுச்சு, பதினொன்றாம் தேதி நைட் ஆயிடுச்சு. இந்நேரம் அந்த புள்ள உசுரோட இருக்குமோ இல்லையோ, பாவம் அந்த புள்ளைய யார் என்ன பாடுபடுத்தியிருக்காங்களோ அந்த ஒரு நினப்புல அத்தனை பேர் பொ முதல்ல பொறுப்பாக ஷேர் பண்ண அத்தனை பேருக்கும் பெரிய thanks. அதைத்தான் சொல்லலாம், வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தன்ட்டையும் இந்த சாமி படத்தில் விக்ரம் சொல்லுவாப்புல அதே மாதிரி தான் அந்த பாம்பை தேடி கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு இருக்க அந்த பரபரப்பையும் பொறுப்பையும் வேகத்தையும் நான் பார்த்தேன்ற மாதிரி அத்தனை பேரும் ரொம்ப பயங்கரமாக சின்சியராக அவன் வீட்டு பொண்ணுக்காகவே செய்கிற மாதிரி செஞ்சாங்க. செஞ்சது மட்டும் இல்லாமல் ஃபாலோ அப்பும் பண்ணாங்க, என்னாச்சு ஏதாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டது அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டராக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஃபோன் நம்பரையும் கீழே போட்டாங்க. அவர் ஃபோன் நம்பர் அவர் தான் போட சொல்லியிருப்பாங்கன்னு வைங்களேன். அவருக்கு ஃபோனு பறந்துருக்கு, என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சு ஏதாச்சும் அட்வ இது இருக்கா, கேஸ் அப்டேட் ஏதாச்சும் இருக்கா, அந்த பொண்ணு கிடச்சிச்சா அப்படின்னு பயங்கரமாக எல்லாரும் பார்ப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த போஸ்ட்டு ஆக்சுவலி நமக்கு வந்தது வந்து எல்லாருக்குமே வந்து ஆரம்ப புள்ளியாக இருந்தது ஒருத்தர், ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் பயங்கரமாக எல்லாரும் கூடயும் கனெக்டில் இருப்பார், இன்ஃப்ளூயன்ஸுக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சர் அந்த மாதிரி வச்சுக்கல. அவர் வெரிஃபைடுன்னு போட்டு அடித்து கொடுத்துட்டாப்புல. சரி இவனே வெரிஃபைடுன்னு போட்டானே அப்படின்னு நினச்சிட்டு அத்தனை பேர் என்ன பண்ணாங்க, அதை எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவ்வளவு தூரமும் வெறும் சோசியல் மீடியா இண்டிவிஜுவலாக தான் பரவுனது. நியூஸில் வந்து எங்கேயுமே எதுலேயுமே இது ஃப்ளாஷ் ஆகலை, நியூஸில் ஃப்ளாஷே ஆகலை இந்த மாதிரி ஒரு பொண்ணு மிஸ்ஸிங்கு. பட் எவ்வளோ சென்சேஷனலான ஒரு இஷ்யூ நியூஸில் ஃப்ளாஷ் ஆகாமலே இருந்துச்சு. சரி இவன் போட்டான்னு சொல்லி எல்லா பக்கமும் பார்த்து அப்படியே பண்ணி திடீர்னு பார்த்தா எவன் வந்து அக்கறையோட ஒரு போஸ்ட்டை போட்டு கண்டுபிடிக்கணும் ஹெல்ப் பண்ணுங்கன்னானோ அவன் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டான். டெலீட் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னொரு போஸ்ட்டை போடுறான். நாம் இனிமேல் எதுவாக இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போடணும்ட்டு. அத்தனை பேருக்கும் ஒன்றும் புரியலை, என்னடா ஆச்சு, ஏதுடா ஆச்சு, ஏன்டா இப்போ திடீர்னு இப்படி ஒரு போஸ்ட்டை போடுற, காணா போச்சு கண்டுபிடிச்சி கொடுங்க நீ தானடா சொன்ன, இப்போ என்னடானா நம்ம எதுலேயும் தேவையில்லாம மூக்கை நுழைக்கக்கூடாது. இந்த மூக்கு உடப்பட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த மூக்கு உடப்பட்டு அவரும் நின்றுருக்காப்புல, அவராலும் நம்மளும் நின்றுருக்கோம். அதான் உண்மை. அந்த பொண்ணு யாரும் கடத்தலையா, அந்த பொண்ணு யார் கூடவும் ஓடி போகலையா, அந்த பொண்ணை தானா தன் விருப்பத்தில் இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணு அங்கேருந்து தானாகவே போயிருக்கு. அதான் இங்கே தொலைச்ச பொருளை இங்கே தேடணும் பயணம். உண்மையிலே போலீஸுக்கு ஒரு பெரிய கும்பிடு, உண்மையிலேயே சார் பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அதான் யாராச்சும் வலுக்கட்டாயமாக வந்து தூக்கிட்டு போயிருந்தாலும் அவங்கள இது க கண்டுபிடிக்கிறதுன்றது வேற. ஆனால் தானாக விருப்பப்பட்டு தொலைஞ்சு போகிறவங்கள கண்டுபிடிக்கிறதுன்றது அவ்வளவு சிரமம் இல்லை. அதை தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குறவனை மாதிரி நடித்தவனை எழுப்ப முடியாதும்பாங்களா, அதே மாதிரி தான் இங்கே காணா போன ஆளை மதுரையில் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு இடையில இது உண்மையிலேயே போலீஸும் ரொம்ப அரும்பாடுபட்டிருக்கு. போலீஸும் உண்மையிலேயே பயங்கரமான எஃபோர்ட் போட்டிருக்கு, எப்படியாச்சும் இந்த பிள்ளையை கண்டுபிடிச்சீங்கன்னா பதினாலு வயசுக்குள்ள அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அது கலவரமாகவே வெடிக்கும். அதை பண்ணுறதுக்கு பல பேர் காத்துட்டு கிடக்குறாங்க. இந்த இஷ்யூ ஒரு வேளை, ஆனால் நினச்சி பாருங்களேன், அந்த பொண்ணு அதோட விருப்பத்தில் தான் போகுது. அதை பிடிக்கிறதுக்காக பல தனிப்பட போகுது, ஆந்திராவுக்கு போகுது, கேரளாவுக்கு போகுது, தஞ்சாவூர் அது இதுன்னு எல்லா ஏரியாவுக்கும் போகுது. பை கா அதாவது ஆண்டவன் அருளால் அந்த பிள்ளைக்கு யாரா யாரையும் அதாவது யாராலையும் அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகல. ஒரு பதினாலு வயசு பொண்ணு தனியாக ட்ராவல் பண்ணுது இங்கேருந்து மதுரை வரைக்கும். எங்கே வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். மதுரையில் போய் இறங்கினோடனே சமய சார் நம்ம எதையுமே வந்து சொல்ல முடியாது சார். அந்த பிள்ளையோட நல்ல நேரம் எதுவும் ஆகலை, சேஃபாக இருந்திருக்கா அந்த பிள்ளை. அந்த பிள்ளையோட நல்ல நேரம் மட்டும்தான் சொல்லணும், தமிழ்நாட்டோட நல்ல நேரம்னு சொல்லிக்கலாம். ஒரு வேளை ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒன்றுமே தெரியாது. மதுரையில் கண்டுபிடிச்சி இப்போ அங்கேருந்து இங்கே பெற்றவங்கள்ட்ட கூட்டிகிட்டு வர்றாங்க போலீஸு. உங்களுக்கு பொழுது போகலை நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் பெற்றவங்களுக்கு என்ன ஏதுன்றது தெரியாது. வீட்டில் சண்டை நார்மலாக நடக்கிற சண்டையா, என்ன சண்டை, வீட்டில் ஒரு சண்டை போட்டாங்களா, பொசுக்குன்னு கிளம்பி அந்த பிள்ளை மாட்டி எங்கேயோ போயிடுச்சு. அந்த பிள்ளை கிளம்பி போயிடுச்சு. இங்கே கடந்த தமிழ்நாடு அந்த பிள்ளைக்காக தவிச்சு கிடக்கு. உண்மையிலேயே எல்லா எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி எல்லா பீப்புள் வால்லையுமே இந்த ஒரு போஸ்ட்டை நான் பார்த்துருந்தேன், பார்க்காமலாம் கிடையாது, பார்த்ததுனால சொல்கிறேன். இது நடந்தது. கடைசியில் சல்பியாக முடிஞ்சு போச்சு. அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு இப்போ அத்தனை பேரும் ஒரு போலீஸு தனி ஜீப்பெல்லாம் வச்சு அங்கேருந்து கிளம்பி, வேறு வேலை இல்லைல்ல போலீஸுக்கு, இவங்க குடும்ப சண்டையை பார்க்கறது தானே வேலை.
ஆனால் தயவுசெய்து மறுபடியும் அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்தோடனே அடிச்சு கிடிச்சு ஏதாவது பண்ணி கொண்டு போயிடாதீங்க. மறுபடியும் ஓடி போச்சுன்னா இந்த தடவை எவனும் போஸ்ட்டை போட மாட்டான். ஆ?